டேய், என்னடா இது இப்படி சத்தம் போட்டு சிரிச்சிட்டு இருக்க?
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் புரிஞ்சுது. அதான் இப்போ நான் பாத்துக்கிறேன்ப்பா.
அண்ட் raveena பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாரையுமே மீட் பண்ணவே இல்லை. அவங்க ஃபேமிலியோட சூப்பராக போயிட்டுருக்கு. அண்ட் ஷோவில் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. அண்ட் இப்போதான் தினேஷையும் விஷ்ணுவையும் மீட் பண்ணி my cutest அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவை சொல்லியிருக்காங்க. அண்ட் தினேஷுமே ரவீனாவை கிண்டல் பண்ணி கொஞ்சம் மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து இவங்க ரீயூனியன் ஆயிருக்காங்க. raveena ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த லவ் டுடே படத்தில் பார்த்தீங்கன்னா, நான் பின் 2023 திரும்பி பார்க்கும்போது எப்படி இருக்குது, நான் எவ்வளோ ஒரு முட்டாளாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லவ் டுடேல அந்த டைலாக் வரும்ல, ராதிகா கூட வந்து என்னடா அப்படின்னு கேட்கும்போது போ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அவர். அந்த டைலாகை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, mani கிட்ட நான் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. பின்ன எதுக்காகங்க இந்த ஸ்டோரி வேஸ்ட் ஆஃப் டைம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சோஷியல் மீடியாவில் நிறைய வதந்திகளும் அவங்கள பற்றி, அதாவது இவங்க மணியை கழட்டி விட்டாங்க, இவங்க வந்து செல்ஃபிஷாக திங்க் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி mani raveena வோட இஷ்யூ வச்சு நிறைய கமெண்ட்ஸும் வந்துட்டுருக்குது. அதுக்காக தான் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் போட்டிருக்காங்க. என்னென்னா, சோஷியல் மீடியா ஷிட்டு இவங்கெல்லாம் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கும், நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்காங்க. உண்மையாலுமே அடுத்தவங்க இப்படி சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க, நல்லா இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க, இல்லை நீங்கள் கெடுதலாக இருந்தாலும் அப்படி தான் பேச போகிறாங்க. எனியோ ஏதோ பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதுதான் ஊர் வாய் மூட முடியாது அப்படின்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு மனசுக்கு நியாயமாக இருந்தாலே போதும். அண்ட் Jodi Are You ரெடியில் பார்த்தீங்கன்னா இவங்க விக்னேஷ் கூட பேர் பண்ணியிருக்காங்க. mani இன்டர்வியூ கொடுத்த மாதிரி கொஞ்ச நாள் ஸ்பேஸ் எடுத்து கொஞ்ச நாள் கேப் விட்ட பிறகு கண்டிப்பாக அந்த மனசில் வந்து அந்த லவ் உண்மையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்றா சேருவாங்க. அண்ட் raveena கிட்ட mani ஸ்ட்ரைட்டாக பேசலன்னா கூட விஷ்ணு தினேஷ் கிட்ட ஃபோனில் பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால விஷ்ணுவோ இல்லை தினேஷோ கண்டிப்பாக ரவீனாட்ட ஏதாவது அட்வைஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அண்ட் mani வந்து வேற ஒருத்தர் கூட கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் ரவீனாக்கு கோவம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க ஒரு வீடியோ இஷ்யூ ஆனதுனால. மேபி அதை ரிசால்வ் பேசி ரிசால்வ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஆகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.